கோவையில் உள்ள கல்லூரிகளில் பயிலும் வெளிமாநில மாணவர்கள் வார இறுதி விடுமுறையை கழிக்க சொந்த ஊர்களுக்கு செல்வது வழக்கம். அந்த வகையில் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இரண்டு மாணவர்கள் மற்றும் இரண்டு மாணவிகள் அடங்கிய கும்பல் ஒன்று மது போதையில் நிதானமின்றி காரில் கேரளா நோக்கி பயணித்துள்ளது. இந்த காரில் பயணம் செய்தவர்களில் ஒரு மாணவர் கோவை கணபதி பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வந்துள்ளது. குனியமுத்தூர் பகுதியில் கார் சென்று கொண்டிருந்த போதே சாலையில் சென்ற இருசக்கர வாகனங்கள் மீது மோதுவது போல் அதிவேகமாகவும் தாறுமாறாகவும் காரை இயக்கியதாக கூறப்படுகிறது. சாலையில் சென்ற மற்ற வாகன ஓட்டிகள் கூச்சலிட்டு காரை தடுத்து நிறுத்த முயன்ற போதும் மாணவர்கள் எதற்கும் செவி சாய்க்காமல் மின்னல் வேகத்தில் காரை பறக்க விட்டுள்ளனர். இந்த வெறித்தனமான பயணத்தை மற்ற வாகன ஓட்டிகள் தங்களது செல்போன்களில் வீடியோவாக பதிவு செய்து உடனடியாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் அடிப்படையில் தமிழ்நாடு கேரள எல்லையில் உள்ள வாளையார் சோதனை சாவடியில் போலீசார் அந்த காரை நிறுத்தி மடக்கி பிடித்தனர். காரை விட்டு இறங்கிய மாணவர்கள் மது போதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து காரில் இருந்த இரண்டு மாணவிகள் மற்றும் மாணவர்களிடம் முதற்கட்ட விசாரணை நடத்திய போலீசார் பின்னர் அவர்களை கோவை வெரைட்டி ஹால் போக்குவரத்து புலனாய்வு துறையினரிடம் ஒப்படைத்தனர். மது போதையில் காரை ஓட்டி விபத்து ஏற்படுத்த முயன்றதும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் கார் ஓட்டியதையும் காட்டும் இந்த வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.